தாம் இன்புறுவது உலகு இன்புற காமொருவர் கற்றறிந்தார் என்பர். தான் எடுத்துக்கொண்ட ஒரு பணி சமூகத்திற்கு எவ்வளவு பயன்படுகிறது, அதுபோல் மற்றவர்களும் சமூகத்தின் பயனாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை அறுத்து தன்னுடைய பேனாவை கீழே வைத்துவிட்டு மற்றவரின் பேனாக்களில், தூரிகைகளில், பறைகளில், யாழ்களில், வீணைகளில், பொதுவான விஷயங்களில் இந்த சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய பணிகளுக்கு தடம் அமைத்து கொடுத்தவர் தோழர் நாறும்பூநாதன். ஒரு பூவின் மேல் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான பூமாலைகள் விழுந்து கிடக்கின்ற மிகப்பெரிய சோக நிலை. அவர் தன்னுடைய படைப்பு மட்டுமின்றி இந்த மண்ணிற்காக கவலைப்பட்டவர். இந்த மண்ணின் வரலாற்று தடங்களையும் பண்பாட்டு செயல்பாடுகளிலும் தொடர்ந்து இயங்கியவர். வங்கிப் பணியிலும் தூர்ந்து கிடந்த மாவட்ட கலைமன்றம் என்ற அமைப்பினை தோண்டி எடுத்து அதற்கு பொறுப்பில் வகித்து இங்குள்ள கலைஞர்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பதிலும் எழுத்தாளர்கள், ஓவியர்கள், குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு அவர்கள் செய்த பணி. ஒரு திங்கட்கிழமை மனு கொடுத்துதான் புத்தகத் திருவிழாவை மீட்க வேண்டிய அவல நிலைக்கு பல்லாயிரக்கணக்கான எழுத்தாளர்களை கொண்டிருப்பதாக பெருமை அடித்துக் கொள்ளும் tirunelveli இருந்தது. ஆனால் செயல்பட்டவர் தோழர் நாறும்பூநாதன் அவர்கள்தான். அவர்கள் அன்றைக்கு திங்கட்கிழமை கொடுத்த மனு வரிசையிலே நின்று கீழே விழுந்து எழுந்து வரிசையில் தள்ளப்பட்டு அவர் யார் என்றே தெரியாமலே இருந்த நிலையில் அப்படி ஒரு மனுவை கொடுத்துதான் புத்தகத் திருவிழாவை மீட்டு கொண்டு வந்தவர். அறிவின் மீட்பர் என்றே சொல்லலாம். பலர் பேனாக்களில் பிறருடைய மையை ஊற்றி எழுதுகின்ற வேளையில் தன்னுடைய பேனாவையும் கீழே வைத்து தடமமைத்து கொடுத்தவர். அவர்கள் இல்லை என்றால் இன்று புத்தகத் திருவிழாக்களும் இலக்கிய திருவிழாக்களும் தென்னகத்திலே இல்லை. அந்த வகையிலே எளிய கலைஞர்களையும் மாணவர்களையும் ஊக்குவிக்கவும் புதிய தடம் போட்டு கொடுத்த, தன்னை அறுத்து தடம் போட்டு கொடுத்த ஒரு பெரிய செயல் வீரரை நாம் இழந்திருக்கிறோம். மிகவும் ஒரு நாகரிகமான எழுத்தாளர்.
எழுத்தாளர்களில் இப்படிப்பட்டவர்களை நாம் பார்ப்பதற்கு மிக அரிது. இந்த வகையிலே மாணவ செல்வங்களோடும் மற்றவர்களோடும் எல்லா தரப்பிலுமே அவர் இருந்து முழு ஒரு பொது உடைமைவாதியாக எல்லாருக்கும் பொதுவாக அவர் இருந்தார். நான் பணியாற்றுகின்ற மூணானான் அப்துல் ரஹ்மான் பள்ளி மாணவன் பேச்சிமுத்து இந்த புத்தகத் திருவிழாவிலே அவர் வரைந்த படத்தை புத்தகத்தை பார்த்து அவ்வளவு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்ட அந்த நிலை. அவருடைய இடத்தை நிரப்புவதற்கு tirunelveli யில் இனி யாரும் வர இயலாது. அந்த வகையிலே ஈடு செய்ய முடியாத இழப்பு நாம் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். என்ன செய்ய? வள்ளிநாயகம், ஓவியாசிரியர், tirunelveli.